பாதுகாக்கணும் நல்லா பாதுகாக்கணும் நேரம் மிக முக்கியமானது குடும்ப வாழ்வில் நேரம் கொடுக்கலையேன்னு மனைவி சொன்னால் இவர் வாட்சப் கணக்கு பார்த்துட்டு இருப்பார் காலையில் எட்டு மணிக்கு ஆஃபீஸ் போனேன் ஆறு மணிக்கு தான் நான் திரும்பி வந்தேன் அதுக்கு பிறகு ஏழு எட்டு ஒம்பது பத்து தூங்குற வரைக்கும் உன்னோட தானே இருந்தேன் பத்து மணி நேரம் உனக்கு பன்னெண்டு மணி நேரம் ஆஃபீஸ்க்கு மீது உள்ளதால் தூக்கம் ஏன் நேரம் கொடுக்கலன்னு சொல்கிற ஒரு பெண் இந்த நேரத்தை விரும்பலை ஒரு பத்து மணி நேரம் அவங்களோட இருக்கணும் பன்னிரெண்டு நேரத்தை விரும்பல எந்த நேரத்தை விரும்புறாங்க வீட்டுல உட்கார்ந்து இருந்தாலும் இருக்கீங்களே பேசிக்கிட்டே இருக்கிறீங்களே இந்த நேரம் அவங்களுக்கு வேணும் அந்த பெண்ணுக்கு தேவை அந்த பெண்ணின் மீது கவனம் அவ்வளவுதான் நான் உன்னை பார்த்துட்டு நான் உன்னை பாக்குறேன் நான் உன்னை கவனிக்கிறேன் நீ தான் எனக்கு முக்கியம் மற்றதெல்லாம் முக்கியம் இல்லைன்னு தெரியணும் அந்த பெண்ணுக்கு என்னை விட இவருக்கு ஃபோன் தாங்க முக்கியம்னு தெரிஞ்சால் என்ன நடக்கும் குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்குவா அந்த பெண் சந்தோஷத்தை கொடுப்பாளா இப்போ நேரம் குடும்ப வாழ்வில் மிக முக்கியமானது இது இருந்தால்தான் மகிழ்ச்சி அந்த குடும்பத்தில் அமையும் குடும்பத்தோடு உட்கார்ந்து இஃப்தார் செய்யுங்க குடும்பத்தோடு உட்கார்ந்து சஹர் செய்யுங்க குடும்பத்தோடு ஒரு நாள் வெளியே போய் ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிடுங்க பிள்ளைகளுக்கு நேரம் கொடுங்க நீங்கள் எப்படி உங்கள் மனைவிக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்களோ அப்படித்தான் அவங்க உங்களுடைய பிள்ளைகள் அவங்களுடைய மனைவிமார்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க உங்களை ரோல் மாடலாக எடுத்திருப்பாங்க என்னுடைய வாப்பாக்கு என் அம்மா தான் என்னுடைய அம்மா தான் முதல் தரம் அது மூலம் என்னுடைய மனைவிக்கு நான் தான் முதல் தரம்னு நினைப்பாங்க நீங்கள் உங்களுடைய மனைவியை ஏதோ தேவைக்காக மட்டும் டீ எடுத்துட்டு வா அல்லது காஃபி எடுத்துட்டு வா அல்லது துணியை துவச்சு போடு அல்லது வீட்டுக்கு இந்த சமையல் செய்யின்னு சொல்லி ஒரு வேலைக்காரி மட்டும் வேலைக்காரியாக மட்டும் பயன்படுத்தினால் உங்கள் மனை உங்கள் பிள்ளை எப்படி பயன்படுத்துவாள் அவங்களுடைய மனைவி நீங்கள் தான் நீங்க தான் உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஆசிரியர் வேற யாரும் கிடையாது வேற யாட்டமை படிக்க போறாங்க அவங்க இந்த விஷயத்தை எல்லாம் செல்லமுடைய வாழ்க்கையை பார்ப்போம் பின்னால் மூன்றாவது குடும்ப வாழ்வு மகிழ்ச்சியாக இருக்கணும்னு சொன்னால் நம்பிக்கை இருக்கணும் கணவன் மனைவி மேல ஒரு மனைவி கணவனை முழுமையாக நம்பியே ஆக வேண்டும் ஒரு பெண் ஒரு பெண்ணை கணவன் முழுமையாக நம்பியே ஆக வேண்டும் அவர்களுடைய மனைவியை இந்த நம்பிக்கையில கொஞ்சம் குறைஞ்சாலும் முடிஞ்சு போச்சு இன்னைக்கு என்ன இன்னைக்கு உள்ள நவநாகர் இன்னைக்குள்ள இந்த இணையதள கலாச்சாரத்துல ஒரு கணவன் மனைவி இந்த இருவர் எதை விரும்புறாங்க தெரியுமா என்கிட்ட எல்லாமே இவர் ஓப்பனா இருக்கணும் விரும்புறாங்க எதையும் இவர் மறைச்சிடக்கூடாது ஃபேஸ்புக்கில யார் ஃப்ரெண்ட் ரிகோர்ஸ் கொடுக்கறாங்கற முதற்கொண்டு எனக்கு தெரியணும் எல்லாம் எனக்கு ஓப்பனா இருக்கணும் ஓலா தஜஸ் அதை தெரிவதற்காக எதை செய்ய வேண்டும் என்று நினைத்து நினைக செய்கிறார்கள் கணவனுக்கு தெரியாம செக் மனைவியை வைத்துக் கொண்டு போனை கேட்டு பாருங்கள் சரியான விஷயம் ஆனால் மனைவி இல்லாத பொழுது போனை எடுத்து பார்த்தால் என்ன என்ன உள்ளத்தில் இருக்கு உங்களுக்கு சந்தேகம் இருக்கு உங்கள் கணவன் இல்லாத பொழுது அவர்களுடைய போனை நீங்கள் ஒரு தவறான எண்ணத்தில் யாரோட பேசியிருக்காரு யாரோட ஃபேஸ்புக்கில் சாட் பண்ணியிருக்காரு யாரோட வாட்ஸ்அப்பில் சாட் பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்க்கறதுக்காக ஃபோனை திறந்தீங்கன்னா அந்த வாழ்க்கை வாழ்க்கையா இதுவெல்லாம் கணவன் மனைவியுடைய ஹலாலான வாழ்க்கையா கணவன் இருக்கும் பொழுது ஃபோனை கேளுங்க தவறு இல்லை இப்படித்தான் ஒரு ஷேஃப்ட வந்து ஒரு ஒரு மனிதர் கேள்வி கேட்குறாரு ஷேக் என்னுடைய மனைவி பகலில் பார்த்தா அவளுடைய முகம் கொஞ்சம் தான் பிரைட்டாக இருக்கு ஆனால் இரவுல போர்வையை என் மனைவி போட்டுட்டா அவளுடைய முகத்திலேருந்து அப்படி வெளிச்சமெல்லாம் வெளியேறுது அப்படின்னாரு இப்போ அந்த ஷேக் சொன்னாரு உங்கள் மனைவி உங்களுக்கு உங்களுடைய போனை செக் பண்ணுறாங்க அந்த போனுடைய லைட் அது அத பாருங்க அந்த போர்வையை அப்படி தான் எனக்கு கலாச்சாரம் மாறிடுச்சு அல்லாஹ் ரபுல் அலமின் நம்மை சீர்படுத்துவாடாக கண்ணியத்துக்குரியவர்களே இப்படி நம்பிக்கை கணவன் மனைவியிடத்திலே இடத்திலே பரிமாறப்பட வேண்டும் அப்படி கணவன் மனைவி நான் ஓப்பனாக இருக்க தேவையில்லை மனைவி என்னை பற்றி என்ன தெரியணும் அந்த பெண்ணுக்கு என்ன பத்தி என்ன தெரிஞ்சிருக்கணும் அதெல்லாம் அந்த பெண் தானே மனைவி அவளுக்கு என்ன தெரிஞ்சிருக்கிறோமோ அதான் தெரிஞ்சிருக்கணும்னு நினைச்சா அதுவும் தப்புதா இன்னும் பல பேருக்கு நம்ம இடத்துல நம்ம எவ்வளோ சம்பளம் வாங்கணும் நம்ம மனைவிக்கு தெரியாது மறைச்சு வச்சிருக்கோம் ஏன் அதில் ஒரு காரணமும் இருக்கு ரெண்டு பவுன் நாலு பவுனு அடுத்த மாசம் மாறிடும் ஆனால் வெளிப்படுத்த வேண்டிய விஷயங்கள் எல்லாம் வெளிப்படுத்த முக்கியத்துவமே இல்லை ஒரு மனைவிங்கிறவர் தன்னுடைய வாழ்க்கையில் நெருக்கமானவள் தன் கஷ்டத்தையும் இன்பத்தையும் பகிர்வதற்கு நெருக்கமானவள் என்ற உறவே இல்லை ரசூல்லாஹி சொல்லு அலிகு வசல்லம் ஜிபிரில் அலிகுஸ்லாமை நேரடியாக பார்க்கிறார்கள் ஹெராவுடைய குகையில் பார்த்தவுடன் பதட்டம் ஏற்பட்டு வகை இறங்கியதற்கு பிறகு யாரிடத்திலே ஓடுகிறார்கள் விடத்தில் சொன்ன என்ன நடந்தது என்பதை அந்த போர்வையை போற்றியது போற்றி நிதானமானதற்கு பிறகு வெளிப்படுத்துகிறார்கள் இதுதான் நடந்துச்சு சொல்லி யாரை முதன்மையாக்குனாங்க அல்லாஹுடைய ரசூல் சல்லாஹூ அலி வசல்லம் தங்களுடைய மனைவிய தங்களுடைய கஷ்டத்துக்கு தீர்வு வீட்டில் இருக்குன்னு நினைச்சாங்க ஆனால் இன்னைக்கு நமக்கு அப்படி இல்லை முதன்மை நம்ம கஷ்டத்துக்கு தீர்வுனா நம்ம ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணுவோம் வேறு யாராவது நமக்கு தெரிஞ்சவங்களை கால் பண்ணுவோம் மனைவியா அதெல்லாம் ஒன்றும் இல்லைமா நல்லதா இருக்குன்னு விட்டுருவோம் மனைவியா அதெல்லாம் ஒன்றும் இல்லை நல்லதாங்க இருக்கேனா அப்படின்னு விட்டுருவாங்க இப்போ இந்த முதன்மை குடும்பத்தில் கணவனும் மனைவியும் ஒவ்வொருவரும் ஆக்கப்படவில்லை என்றால் சந்தோஷம் இருக்காது மகிழ்ச்சி இருக்காது அது உங்களுடைய உறவு உங்களிடமிருந்து படைக்கப்பட்ட பெண்ணவள் உங்களுக்காகவே தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்த பெண்ணவள் பர் அர்ப்பணித்த ஆனவன் இந்த உணர்வு இருவருக்கும் மத்தியில் பகிரப்பட வேண்டும் அசூல் அழகி வசல்லம் சிறந்த முன்மாதிரி கணவன் தங்களுடைய மனைவிமார்களோடு அவர்களுக்கு இருந்த ரொமான்டிக் மாதிரி யாருக்கு இருக்க முடியாது ரொமான்ஸ் ஹராமா மனைவிமார்கள்ட்ட ரொமான்ஸ் இருக்கிறது ஹராமா ஹலாலா ஹலால் உடைய ரொமான்ஸ் என்ன தெரியுமா இன்னைக்கு உது செஞ்சுட்டு மனைவி ஏதாவது துணியை கொடுக்க வருவாங்க காசை கொடுக்க வருவாங்க கைப்பிடி அடிச்சுன்னா ஐயோ அசோக் ஃபிரா உது போயிருமேனு சொல்லி மறுபடி உது செய்வோம் தொட்டாத தொட்டாத என்ன தொட்டாதம்பாங்க அசூல்லா சல்லாஹு அலி வசல்லமுடைய ரொமான்ஸ் என்ன தெரியுமா அல்லாஹுடைய தூதர் சல்லாஹு அலி வசல்லம் தங்களுடைய மனைவிமார்களோடு நடந்து கொள்ளக்கூடிய நடந்து கொள்ளக்கூடிய முறை ஐஷா ரதி அல்லா சொல்லுகிறார்கள் அல்லாஹுடைய தூதர் சல்லாஹு அலி வசல்லம் தொழுகைக்கு செல்வதற்கு முன்னால் மனைவிகளை முத்தமிடாமல் செல்ல மாட்டார்கள் மனைவிகளை எத்தனை வக்துக்கு அஞ்சு வக்துக்கும் ரசூல் அல்லாஹி சல்லாஹூ அழகுவ செல்லம் தொழுகைக்கு போகிறதுக்கு முன்னாடி மனைவியை கூப்பிட்டு ஒரு முத்தமிட்டு தான் அல்லாஹுடைய ரசூல் சல்ல அழகுவ செல்லம் செல்வார்கள் என்ன ஒரு முன்மாதிரி அன்பை வெளிப்படுத்துறதுல வீட்டுக்கு போகிறீங்களா கொஞ்சம் தூரத்தில் இருந்து ஒரு கிஃப்ட் ஒரு ரோஸ் ஒரு ரோ ஒரு ரோஸை வாங்கிட்டு போங்களேன் தப்பு இல்லையே ரோஸை கொடுக்குறது தப்பு இல்லையே ரோசை கொடுத்து உன்னை நான் நேசிக்கிறோமா அல்ல நம்மளுடைய நேசத்தை அதிகப்படுத்துட்டு சொல்கிற தப்பு இல்லையே அந்த பெண் எதை விரும்புகிறாளோ அதை ஒரு அன்பளிப்பாக அந்த பெண்ணுக்கு செய்வது தப்பு இப்படி அன்பும் பாசமும் காதலாக அந்த குடும்பத்தில் வெளிப்படுத்தப்பட்டால் நிரந்தரமாக அந்த அன்பு அமையும் அப்துல்லா சொல்வது ரத்தி அல்லாஹு அன் தங்கள் மனைவியை அதிகமாக நேசித்த நபித்தோழர்களில் ஒருவர் அப்துல்லா இபின் மசூத் ரதி அல்லாஹு அன் வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி வாகனத்தை நிப்பாட்டி வாகனத்தை நிப்பாட்டி இறங்கி ஆடைகள் எல்லாம் சரிபடுத்துவாங்க தங்களுடைய முகத்தை எல்லாம் தொடச்சு தலையெல்லாம் நல்லா சீவி உள்ள போவாங்க சில சஹாபாக்கள் அதை பார்த்து சிரித்தார்கள் அப்துல்லா நம்ம என்ன செய்கிறாய் போது சொன்னார்கள் எனக்காக அலங்கரித்து எனக்காக அலங்கரித்து என்னுடைய மனைவி வீட்டில இருக்கும் பொழுது அவளுக்காக நான் அலங்கரிக்க கூடாதா இப்போ பல பேர் கேட்பாங்க அதெல்லாம் அந்த காலத்து மனைவி சஹாபாக்களை சஹாபிய பெண்களை சொல்றீங்க இந்த காலத்துல எல்லாம் அப்படி இல்லைன்னு சொல்லக்கூடாது இப்போ எங்களுடைய மனைவிமார்கள் எங்களுக்காக அலங்கரித்து இருக்கும் பொழுது நாங்கள் அவர்களுக்காக அலங்கரிக்க கூடாதா என்று அப்துல்லா தன்னை அலங்கரித்து சொல்வார்கள் அலங்கரிப்பது மனைவிக்காக கணவன் அலங்கரிப்பது கணவனுக்காக மனைவி அலங்கரிப்பது இந்த உறவு மகிழ்ச்சியாக அமையும் இவர்கள் இதை தொடரும் வரை வீட்டுக்கு போகும்போது இரவுல போடுற ஆடையை கொண்டு வந்து முன்னாடி நிப்பாட்டுனா என்னது இன்னைக்கு முக்கியமாக சொல்லப்படக்கூடிய விஷயம் சொல்ல வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா கல்யாணமாகி பெண்களுக்கு குறிப்பாக சொல்லியாகணும் ரெண்டு மூணு வருஷம் வரைக்கு தான் தங்களுடைய உடலை அவங்க பாதுகாக்கிறாங்க உடல் அழக குழந்த ரெண்டு குழந்தை பிறந்துருச்சா உடலை அப்படி விட்டுறாங்க ஆண்களும் தான் கல்யாணம் ஆகிற வரைக்கும் தன்னுடைய உடம்பை ஃபிட்னஸாக பாடியை நல்லா ஷேப்பாக வச்சுருக்காங்க பொண்ணு கிடைக்கணும்னு சொல்லி இன்னைக்கு அதனால் ட்ரெண்டு நல்ல நல்ல பொண்ணு கிடைக்கும் அப்படி இருக்கக்கூடிய உறவு வருஷத்துக்கு இப்படிப்பட்ட உடல் அமைப்பு மாறுகிறது இது கணவன் மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமை அது கணவன் தன்னுடைய உடல் அழகை பாதுகாக்க வேண்டும் மனைவி தன்னுடைய உடல் அழகை பாதுகாக்க வேண்டும் எத்தனை வருஷம் அந்த பெண்ணால் அந்த ஆணுக்கு ஹலாலான முறையில் இன்பத்தை கொடுக்க முடியுமோ அதுவரை தன்னுடைய உடலின் அழகை அந்த மனைவி பாதுகாத்தால் மகிழ்ச்சியாக இருக்கலாம்.